வணக்கம் அன்புநேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் Karu Karu Karuppaiya BSMS DStro. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, எது மருந்து? எது மருந்து பார்க்க போகிறோம். மருந்து என்பது பொதுவாக நம்ம மருந்து கடைகளில் போய் மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்றது தான் மருந்துன்னு இருக்குது. பட் அதையும் கடந்து இதுதான் மொதல் மருந்தாக இருக்கணும். நம்ம சொல்கிறது தான் மொதல் மருந்தாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடந்து மருந்து கடைகளை வாங்கக்கூடிய அந்த மருந்தாக மாத்திரை மருந்தாக இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ ஒருவருடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய மருந்துகள் எப்பொழுதும் இருந்தால் அவங்க அந்த மாத்திரையை சாப்பிடாமல் இந்த மருந்தோடு எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்தோம்னா, உடற்பயிற்சி மருந்து. உடற்பயிற்சியும் மருந்து தான். வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். உடற்பயிற்சியும் மருந்து தான், விரதமும் மருந்து தான். ஆனால் யார் விரதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இயற்கை உணவு மருந்து தான், சிரிப்பு மருந்து தான், காய்கறிகள் பழங்களும் ஒரு நல்ல மருந்து தான், தூக்கம் ஒரு சிறப்பான மருந்து, சூரிய ஒளி மருந்து, பிறரை நேசிப்பதும் ஒரு மருந்து, உங்களை நேசிப்பதும் ஒரு மருந்து, நன்றி உணர்வு மருந்து தான், குற்றத்தை விடுவது மருந்து, தியானமே மருந்து, கடவுளுடைய வார்த்தைகளை படிப்பது பின்பற்றுவது, கடவுளுடைய வார்த்தைகளை படிப்பதும் பின்பற்றுவதும் ஒரு மருந்து தான். சரியாகவும் நேரத்துக்கும் மிகையின்றி உண்பது மருந்தாகும். சரியாகவும் நேரத்துக்கும் மிகையின்றியும், சரியாகவும் நேரத்திற்கும் அதிகமாக இல்லாமல் அளவோடு உண்பதும் மருந்து தான். அதான் மிகையின்றியும். சரியான சிந்தனையும் நல்ல எண்ணங்களுடன் செயல்படுவதும் மருந்து. கடவுள் நம்பிக்கையே மருந்து. நல்ல நண்பர்கள் மருந்து. உங்களை மன்னிப்பதும் மற்றவர்களை மன்னிப்பதும் மருந்து. நிறைய தண்ணீர் குடிப்பது மருந்து. அமைதியான இதயமே மருந்து. இந்த மருந்துகள் போதுமான அளவு எடுத்துக்கொண்டால் நம்ம மருந்து கடைகளில் போய் அந்த மருந்தை வாங்க தேவையில்லை. பட் இந்த காலங்களில் ஓடக்கூடிய காலங்களில் இந்த மருந்துகள் நம்ம இழந்துக்கிட்டு வர்றோம். பட் நான் சொன்ன மருந்துகள் இதெல்லாம் நீங்கள் இந்த மருந்துகள்லாம் ஃபாலோ பண்ணால் மாத்திரை மருந்துகளை தவிர்த்துக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் Karu Karu Karuppaiya BSMS DStro. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடியன் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர் இருக்கிறனால, ஆன்லைன் ஜோதிடராக இருக்கிறனால உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும் உங்களுடைய சுயஜாதத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூகுள் பே ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்பிட்டு, வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிட்டு கூகுள் பே ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்பிட்டு, வெளிநாட்டு கலந்தாலும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கிறதுனா கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.